உலமா ஒரு அமைப்பு இருக்குங்க உலமாக்களுக்கு ஒரு அமைப்பு இருக்கு உங்களுக்கு எல்லாம் அசோசியன் டாக்டர் அசோசியன் இன்ஜினியர்ஸ் எல்லாத்துக்கும் இருக்கிற மாதிரி இவங்களுக்கு ஒன்னு இருக்கு ஒரு பெரிய கூட்டம் அதுக்கு பின்னாடி இருக்கு அப்ப இவர்கள் என்ன செய்யணும் சமூகத்தில் நடக்கக்கூடிய அவலங்களை சொல்லணுமா இல்லையா இந்த சிறுக்கு என்பது இந்த மூழுது என்பது அதுல சிறுக்கான வார்த்தைகள் கலந்திருக்கிறது அது மார்க்கத்துல இல்லாதது அது ஒரு விதத்து அல்லாவுடைய தூதர் காலத்துல ஓதப்படல அபுபக்கர் சித்திக் உமர் உஸ்மான் அலி சஹாபாக்கள் இமாம்கள் அனாச்சாரங்களை இன்னைக்கு கொடிபிடித்து ரசூல்ல நாங்கள் கொண்டாடுறோம் அந்த பக்தி எங்களுடைய உள்ளத்துல இருக்குன்னு சொல்லக்கூடியவர்கள் ஒரு ஆதாரத்தை காட்ட முடியும் அப்ப எவ்வளவு பெரிய அனாச்சாரங்கள் அங்க நடக்குது அந்த மதத்துல இந்த மாதிரியான சடங்குகள் கூத்துகள் கும்மாளம் ஏதோ ஒரு பேர்ல நடக்கு

நாள் நல்ல விசேஷமா கிடைக்க சாப்பாடு போயிடும் வருமானம் போயிடும் நமக்கு முத்தரை குத்திருவாங்களை கண்டுகொள்ளாமல் இருக்கக்கூடியவர்கள் யார் என்று சொன்னால் சமூகத்திற்கு சத்தியத்தை சொல்லக்கூடிய மார்க்கத்தை உள்ளது உள்ளதுபடி சொல்லக்கூடிய உளமாக்கல் இன்னைக்கு பின்தங்கி நிக்கிறாங்கன்னா இவர்களை பற்றி அல்ல திருமறையை சொல்லி காமிக்கிறான் இந்நல்லது நிச்சயமாக அல்லா உடைய வேதத்தில் எது இறக்கப்பட்டதோ அந்த இறக்கியதை இவர்கள் மறுக்கிறார்களோ மறைக்கிறார்களோ அவங்களை அற்ப விலைக்கு அவர்கள் தங்களுடைய வயிறுகளில் நரகத்தை சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அல்லா மறுமை நாளில் பேச மாட்டான் இவர்களை தூய்மைப்படுத்த மாட்டான் உலகும் மாதாபு நலின் இவர்களுக்கு கடுமையான வேதனை உண்டு அப்படின்னு நல்லா யோசித்து பாருங்க யோசித்து பாருங்க அப்ப மார்க்கத்துல எதை உள்ளத உள்ளபடி சொல்லணும் உள்ளத உள்ளபடி சொல்லாமல் அதை மறைத்து மக்கள்லாம் எல்லாம் செய்யறாங்க எங்க தாத்தா காலத்துல இருந்து செய்யறாங்க எங்க ஊர் வழக்கம் அதுக்காக நாங்க என்ன செய்யறோம் பூவை போடுறோம் மாலைய போடுறோம் அண்டா அண்டாவா சட்டியை சோறாக்கி என்ன செய்யறோம் என்று சொன்னால் இது வந்து ஒரு அபத்தம் மார்க்கத்துல இல்லாத ஒரு அபத்தம் அப்ப இதை வந்து இன்னைக்கு என்ன செய்யறாங்க இதை மாதிரி நிறைய விஷயங்களை பார்க்கலாம் அப்படி சொல்லாமல் இருக்கிறார்கள் என்று சொன்னால் மறைக்கிறார்கள் சத்தியத்தை மறைக்கிறார்கள் என்று சொன்னால் இவர்களுக்கும் ரகத்தினுடைய தண்டனை என்று அல்லாஹ் எச்சரிக்கக்கூடிய செய்தியை பார்ப்போம் அடுத்த அன்புக்குரிய சகோதரே நரகத்தினுடைய விறகுகள் யார் என்று சொன்னால் வட்டிக்கு வாங்க